கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உயர்த்துபவர். சங்கீதம் நூற்றி பதிமூன்று ஏழாம் வசனம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். இந்த உலகம் சிறியவர்களையும் எளியவர்களையும் புறக்கணிக்கிறதாக காணப்படுகிறது. ஆனால் அவர்களை படைத்து உருவாக்கிய ஆண்டவர் கூறுகிறார், அவர்களை தூக்கி உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார். எத்தனை ஆசீர்வாதமான வார்த்தை அன்பரே. நீங்களும் ஆண்டவரே, நான் சிறுமைப்படுத்தப்படுகிறேன், என்னை யாருமே கண்டுகொள்வது கிடையாது, நான் உதாசீனப்படுத்தப்பட்டவன், எங்கு சென்றாலும் யாரும் என்னை கண்டு கொள்வதே இல்லை, என் கணவரால், என் மனைவியால், என் பிள்ளைகளால், என் பெற்றோரால் ஒதுக்கி விடப்பட்டுள்ளேன் என்று புலம்பி அழுது கொண்டே துக்கத்தோடு இருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து கூறுகிறார், நீதான் எனக்கு தேவை. உடைந்த உள்ளத்தை நான் ஆற்றி தேற்றி பிரபுக்களோடும் ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுவேன் என்று கூறுகிறார். உங்களை கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்துங்கள், நிச்சயம் அவர் உங்களை உயர்த்துவார். வேதத்திலே யோசேப்பு தன் பெற்றோராலும் சகோதரராலும் வெறுக்கப்பட்டார். ஆண்டவர் அவன் சிறுமையை கண்டு பார்வோனுக்கு அதிபதியாக உயர்த்தினார். தாய் தகப்பன் இல்லாத எஸ்தர் தன்னை வளர்த்த மொர்தெகாயின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு ராணியாக உயர்த்தப்பட்டார். உயிர்த்தப்ப ஓடின மோசேயை மாபெரும் தலைவனாக்கி விடுதலை வீரனாய் உயர்த்தினார். மோவாபிய பெண்ணான ரூத்தை இஸ்ரவேலின் அரச பரம்பரையில் பெயர் வரும் விதத்தில் என்ன உலக இரட்சகரை உருவாக்கும் சந்ததியாய் உயர்த்தினார். நீங்கள் மாத்திரம் எம்மாத்திரம், நிச்சயம் உங்களை உயர்த்தி உங்கள் பெயர்களை பெருமைப்படுத்துவார். பாடுகள், கஷ்டங்கள், கண்ணீர், வேதனை, உபத்திரவங்கள் உங்களை நிச்சயம் உயர்த்தும். ஆண்டவர் பாதத்தில் அர்ப்பணிப்பீர்களா? வெற்றி நிச்சயம். ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி. நீர் எங்களை உயர்த்துகிற தேவன் என்பதை அறிந்து கொண்டு உம்முடைய பாதத்தில் எங்களை அர்ப்பணிக்க தந்த கிருபைக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.